மாமா, உன் கூட கொஞ்சம் பேசணும்.
ம் ம்
திரும்பாத மாமா, அப்புறம் நான் சொல்ல வந்ததெல்லாம் மறந்துடுவேன். என்னதான் உன் கூட சண்டை போட்டாலும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மாமா. இப்படிலாம் நான் யார்கிட்டயும் பேசினதே இல்லை. சத்தியமா உன் முன்னாடி வந்து இப்படி பேசுவேன்னு நினச்சி பார்த்தது கூட இல்லை. முன்னாடிலாம் நீங்கள் எப்போ ஊர் விட்டு போவீங்கன்னு இருந்தது. ஆனால் இப்போது இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதுவும் இல்லாமல் நான்
லவ்லி, இம்ப்ரெஸ்ட். ரஹ்மான் ரஹ்மான் தாயா. அப் ஏய், முதுகுக்கு பின்னாடி ரெடி பண்ணிருக்க? தெரிஞ்சிருந்தா முதுகு சொல்லி சொல்லிருப்பேனே. படி. ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி சடனாலாம் பின்னாடி வந்து நிற்காதண்ணே. எனக்கு மோகினி பிசாஸ்னா பயம். பூர்ணி, ஊருக்கு கிளம்புறேன்.
தெரியும் மாமா.
நேற்றுக்கு நீ ஏதோ பேசுன, அதை மதிக்காமல் நான் ஜாலியாக பாட்டு கேட்டு வெறுப்பேற்றிட்டேன்ல. நாளைலேருந்து நீ பேசணும்னு நினச்சாலும் பேச முடியாதுல்ல. கண்ணு முன்னாடி ஒரு நாள் சுற்றிட்டு இருந்த, நாளைலேருந்து உன்னை பார்க்கணுன்னு நினச்சாலும் பார்க்க முடியாது. இவ்வளோ நாள் அடிச்சுக்கிட்டோம் பிடிச்சிக்கிட்டோம், ஆனால் இன்னியோட அதெல்லாம் முடியுதுன்னு நினைக்கும்போது ஏதோ ஏதோ ஒரு மாதிரி
மாமா.
ஏதோ ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குடி. அப்பா, நிம்மதியாக இருப்பேன். நாளையிலேருந்து இந்த முகரையை பார்க்க வேணாம் பாரு மாமா அப்படின்னு அந்த குரல் கேட்கவே வேணாம். சண்டையே இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன். பாய். முக்கியமாக ஒரு விஷயம், சென்னை பக்கம் வந்துடாத. ம்.